குட்டி மயிலு என்ன பண்ணுதுங்க நின்றுட்டு? தங்கக்குட்டி என்ன பண்ணுது? ஆச்சு, கரண்ட் வேற போயிடுச்சா காயத்ரி? வாங்க, நடந்து வா. வா சாமி, வா தங்க, வாங்க வாங்க, வா சாமி, நடந்து வா. வா வாமா, இங்கே வா, இங்கே பாரு. இந்தா. ம், வாங்க. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஆதிரன் வந்து நடந்து பழகிட்டான். ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, நட நடக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி நடந்து பழகிட்டாங்க. அது கத்துறான் பாரு.
வா, எந்திரிச்சு வா மாட்டோம்.
ஆதிரனுக்கு சாப்பாடு போட்டு வந்தோன்னா கத்துறான்.
எந்திரிச்சு வா. வா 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 வா. இங்க வா, இந்தா தயிர். ஆதிமா தயிர். எந்திரிச்சு வா.
எந்திரிச்சு நட.
எந்திரி. ஆ, வா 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 வா.
ஆ பாருங்க எப்படி நடந்து போகிறான் பாருங்க. நடந்து பழகிட்டு ஒரு கமெண்ட்ல வருது, நீ கையிலேயே வச்சுட்டு அவன் ஜென்மத்துக்கு நடக்க மாட்டான் அப்படின்னு கமெண்ட் வருதுங்க.
வந்து பார்க்க சொல்லுங்க எப்படி நடக்கிறாங்க.
எப்படி நடந்து ஓடுறான்னு தெரியுங்களா?
வெகு வேசையா அப்படி வேகமா நடந்து வரா. முதல்ல கூட கீழே விழுந்துட்டான்னா தவுந்துதான் வருவா.
ஆ ஆ ஆ நடந்து நின்றுட்டு பாருங்க.
இப்ப கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு தான் வருவா.
தயிர் பாக்கெட் பிச்சு தரேன்மா.
ஆமா, ம் வந்து அப்படின்வா.
தயிர் நல்லா சாப்பிட்டுக்கிறேன்டி.
அது நீங்க தான் அப்படி சொல்லுவீங்க. நாலு வாய் சாப்பிடுவா. நேற்று மத்தியானம் இப்படித்தான் சாப்பிட மாட்டேங்கிறான்ட்டு பிச்சு தரமா, பிச்சு தரமா, சாப்பாடோட கலந்துக்கலாம்.
ஆ பிச்சு.
தயிர்
கரண்ட் வேற போயிடுச்சு. இந்த லைட் ஏதோ சோலார் லைட்டுங்கன்னு எரியுது ஏதோ.
ஆ ஆ தயிரே தான் பிச்சு தர சொல்லி கேட்டுக்கிற மாதிரி. அந்த ஆசைக்கு நாலு வாய் சாப்பிட்றா, அப்புறம் மத்தியானமே துப்பிடுவா.
ம் ஆ அம்மா அம்மா இதை போடுவ, சாப்பாடு போட்டு அதை
போடுறேம்மா, சூடா இருக்கும். அம்மா போடுற இரு.
போடு போடுங்க, சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க.
ம்.